தீபாவளி பண்டிகை தினத்தில் புத்தாடை, இனிப்பு பலகாரம், பட்டாசு இது எல்லாத்தையும் தாண்டி அன்று செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு செய்முறை தான் இந்த கங்கா ஸ்நானம் அப்படிங்கிறது. எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படிங்கிற ஒரு முக்கிய சடங்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் செய்வதற்கான மிக மிக உன்னதமான நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த வருடம் தீபாவளி பண்டிகை அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம ரொம்பவே சந்தோஷமாக கொண்டாடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் தயாராக செய்து வச்சுக்கிட்டே இருக்கோம். அன்று கங்கா ஸ்நானம் சொல்லப்படும் எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான சடங்கு செய்வதற்கான முக்கியமான நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தீபாவளி தினத்தை கங்கா ஸ்நானம் அப்படின்னும் எண்ணெய் தேய்த்து வெந்நீரில் குளித்து துவங்கி மகாலட்சுமி பூஜை செய்து கொண்டாடி மகிழ்ந்து வாழ்வின் எல்லா அனைத்து நலன்களையும் பலன்களையும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான தீபாவளி திருநாள் அன்னைக்கு எண்ணெய், சீயக்காய், வெந்நீர் இது கலந்து நம்ம குளிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு சடங்கு. எண்ணெயில் நல்லெண்ணெயில் மகாலட்சுமி குடியிருப்பதாகவும், சீயக்காயில் சரஸ்வதி தேவி குடியிருப்பதாகவும், வெந்நீரில் கங்கா தேவி குடியிருப்பதாகவும், அதனால தான் இந்த ஒரு எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படிங்கிறது இந்த தீபாவளி திருநாள் அன்னைக்கு நம்ம செய்யும் மிக மிக ஒரு முக்கியமான சடங்காகவே சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய தினத்தில் தீபாவளி அன்னைக்கு கட்டாயமாக ஏன் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் அப்படின்னும், எண்ணெய் காய்ச்சும் பொழுது சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்கள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன, எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கான உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பது நம்ம பாரம்பரிய முறையாகவே கடைபிடிக்கப்படுகிறது.